கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி Gajakesari வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஸோ இது சனி வக்கர பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்குமான லக்னங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும், ராசிகளுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குங்கிறது இன்காமனாக சொல்லிடுறேன். பட் ஆக்சுவலாக சொல்லும் பொழுது அடுத்த இந்த 30ஆம் தேதி ஜூன்லேருந்து நவம்பர் 15க்குள்ளே, ஸோ இந்த ஒரு 4.5 மாதத்துக்கு என்ன நடக்கிறதுங்கிறது ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லுவோம் 11ஆம் இடத்தை. இந்த 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் குரு நட்சத்திரத்தையும் ராகு நட்சத்திரத்தையும் சனி கடக்கும் வக்கரமாக. வக்கரம்னா ரிவர்ஸ் the scenario. இது வரைக்கும் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நபர்கள் இப்போ பிரச்சனை கொடுக்கலாம். உங்களுக்கு கால் முட்டிகளில் பாதிப்பு கொடுக்கலாம், பதவிகள் பறி போகலாம், பதவிகளில் பெரிய ஒரு பிரச்சனை வந்து ஹோல்டாக இருக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருப்பாங்க, இல்லை இல்லை வேண்டான்னு ஹோல்ட் பண்ணி வைப்பாங்க. கையில் இருக்கிற முதலீடு யாருக்கோ ஃப்ரெண்டு கொடுத்து நட்பு கொடுத்து அப்படியே லாக் பண்ணி உட்கார வச்சிடுறது, நம்பி கழுத்து எடுத்துக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து சாம்பிளுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் அதே மாதிரி இதில் 4 டைமென்ஷனில் வேலை நடக்கும். உங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது முன்னோர்கள்னால பெரியவங்கனால பிரச்சனை, மூத்த பசங்க இருந்தாங்கன்னா வீட்டில், அதாவது மூத்த அண்ணன் தம்பி அவங்க மூலியமாக கொஞ்சம் பிரச்சனை குளறுபடி, தேவையில்லாத வாக்கா தகராறு மாதிரி அவங்க குடும்பத்தில் தகராறு நீங்கள் தான் காரணம்னு சொல்லுவாங்க. லக்கு ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி, யாரெல்லாம் இந்த அரசியல்வாதிகள் இருக்கீங்களோ, பதவிகள் இருக்கீங்களோ, சங்கம், சமூகம், சட்டமன்றம், குழு, நாடாளுமன்றம், கிளப், இந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் பணம் கையாடல் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி உங்களை கார்னர் பண்ணுறது. முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடிய நபர்கள் மேலே அபாண்டமான படியெல்லாம் வரும். எப்போவோ பண்ண குத்தத்துக்கு இப்போ பிராயச்சித்தம் அனுபவிக்கிற மாதிரி வரும். ஆனால் இன்னொரு ஆங்கிளில் பார்க்கும் பொழுது இது அப்படியே பெனிஃபிட்டாகவும் மாறும். எப்படின்னா உங்களுக்கு ஜாதகத்தில் கிரகம் சனி பேசிக்கலாக நல்லா அமைஞ்சிருக்கணும். நான் சொல்லக்கூடிய அந்த 5 இடங்களில் நல்ல கிரகங்கள் இருக்கும் பொழுது மகரம், கும்பம், மீனம், மிதுனம், துலாம் இந்த இடங்களில் பொதுவாக நல்ல கிரகங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு சக்ஸஸ் பயங்கரமாக இருக்கும். அது ஃபிசிக்கலாக அந்த ஜாதகம் பார்க்கும்பொழுது தான் சொல்ல முடியும். எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ப்ரமோஷன் எதிர்பார்த்து ஒரு 6 மாதம் முன்னாடி 8 மாதம் முன்னாடி வச்சுருப்பாங்க, ஆனால் ஹோல்டில் வச்சுருப்பாங்க, உங்கள் பேர் தெரியும், ஆனால் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதெல்லாம் இப்போ வரும். எங்கேயாவது டெபாசிட் போட்டு வச்சுருப்பீங்க இன்ட்ரெஸ்ட் வரணும்னு, அந்த இன்ட்ரெஸ்ட் வராமல் இருந்திருக்கும், அது இப்போ இன்ட்ரெஸ்ட் வரும், சேர்ந்து வரும். ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு ஒரு வருஷத்துக்கு வந்து போடாமல் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் இப்போ வரும். இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே இப்படி வரும். அதாவது டபுள் ஆக்ஷன் பெனிஃபிட்ஸுங்கிற மாதிரி எதிர்பாராத பெனிஃபிட், எப்போவோ போட்ட பணம், எப்போவோ போட்ட ஆர்டர், எப்போவோ போட்ட ட்ரான்ஸ்ஃபர், எப்போவோ போட்ட அப்பாயின்மெண்ட், எப்போவோ போட்ட பதவி, அதெல்லாம் இப்போ வந்து சேரும். பெரியவங்ககிட்ட பேச முடியாத நிலமை, அண்ணன் தம்பிக்குள்ள பெரியவங்களுடைய, அதாவது வீட்டில் பெரியவங்களோட பெரிய அண்ணன் தம்பி அவங்க கூட பேச முடியாத நிலமை, அதெல்லாம் இப்போ ஒன்று சேரும். எதிர்பாராத பெனிஃபிட் நிறையா நடக்கும், எதிர்பார்க்கக்கூடிய பெனிஃபிட் தள்ளி போகும். நிறைய பேர் கால் லிகமெண்ட்டில் பிரச்சனை வந்து உட்காந்துருப்பாங்க, அவங்களாம் திடீர்னு பார்த்தா டாக்டர் கரெக்டான டாக்டர் கிடச்சி ஓகே ஆகிடுவாங்க. இப்போ கிட்டக்கிட்டன்னு துள்ளி குதிப்பீங்க. எந்த டெஃபிஷியன்சி உடம்புன்னு சொன்னால் அது வந்து சரியாயிடும். திடீர்னு பார்த்தா ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க, டக்குன்னு குழந்தை கன்சீவ் ஆகிடும். 2-3 அட்டம்ப்ட் அடித்து முடியலன்னு சொல்கிறவங்களுக்குலாம் இப்படி நடந்துடும். ஸோ இந்த மாதிரி பலன்கள் வந்து ரொம்ப ஒரு வேறுபட்ட பலன்கள் தான் இந்த சனி வக்கரத்தில் கொடுக்கும். ஸோ மேஷத்தை பொறுத்தவரைக்கும் இதெல்லாம் பெரிய ஒரு யோகம். ஆக்சுவலாக நல்ல பலன்கள் நடக்கும் பொழுது பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், தீமையான பலன்கள் கேட்கும் பொழுது நடுக்கத்தை கொடுக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், பார்த்தா தான் சொல்ல முடியும். அதில் ரொம்ப முக்கியமாக டைம் கரெக்ஷன்னு பண்ணுவோம். டைம் கரெக்ஷனில் உங்களுடைய ஈவெண்ட்டை மேட்ச் பண்ணுவோம். ஒரு 3 கேள்வி கேட்போம். அந்த 3 கேள்வி வந்து ஒரு 2 கேள்விக்கு மேலே கரெக்டாக இருந்தனாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த டைமிங் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பலன் சொல்ல முடியும். அதில் அப்ராக்சிமேட்லி 40 செகண்ட்ஸ்க்கு ஒரு ஜாதகம் மாறிடும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்தின் பிரகாரம், இந்த ஒரு கிரக பெயர்ச்சியின் பிரகாரம், இந்த வக்கர சனி பெயர்ச்சியின் பிரகாரம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கணும் ஒன்று. ஸோ அப்படிப்பட்ட பரிகாரங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, சிதிலமடைந்த ராஜகோபுரங்களுக்கு தான தர்மம் பண்ணணும். அப்போ ஒருத்தர் கோபுரம் கட்டணும், பழைய கோபுரம் இருக்குது, ஆனால் புதுசாக கோபுரம் கட்டணும். அந்த மாதிரி நபர்களுக்கு, அந்த மாதிரி கோவில்களுக்கு நீங்கள் தானம் பண்ணலாம். சரி, அப்படிப்பட்ட கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தா நிறைய இடங்கள் இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு கோவில் இருக்குது, அது கூட நான் சொல்கிறேன். தருமபுரி பக்கத்தில் பாப்பாரப்பட்டின்னு சொல்லி ஒரு ஊர். அது அக்ரஹாரத்துக்குள்ளே ஒரு 1200 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டியிருக்கக்கூடிய வரதராஜ பெருமானுடைய சன்னிதானம் இருக்குது. அந்த கோபுரம் வந்து இப்போ புதுசாக எடுத்து பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரீசெண்டாக வந்த தகவல். ஆனால் நீங்கள் யாராவது அங்கே தானம் பண்ணால் பண்ணலாம். அது நீங்கள் நிறைய ஆன்லைனில் வெப்சைட்டில் இருக்குது. அது கோபுரம் கட்டுறக்கான செலவு அப்படின்னு சொல்லி உங்களால் ஆனது நீங்கள் தானம் பண்ணலாம். அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இதில் என்னென்னா, இந்த தானங்கள் செய்வதனால உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த நான் நிறைய கெட்ட பலன்கள்லாம் சொன்னேன்ல, அந்த கெட்ட பலன்கள் நடக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அதோடைய தாக்கம் கம்மியாகும் அப்படிங்கிறது நீங்கள் நம்பலாம். ஏன்னா தானம் செய்யும் பொழுது அது பெரிய பிராயச்சித்தமாக ஏற்படும்.
அதனால் எல்லாருக்குமே இந்த சனி வக்கரம் பெறுவது நல்லதாகவே மாறட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீம நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சர்வஸ்த சம்மங்களானி அவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.